பாருங்கள், இதுதான் வேலிப்பருத்தி காய். இப்படித்தான் இருக்கும். இதில் பால் வரும். இதை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்படின்னு அமுத்துனோம்னா இது உடஞ்சிரும். இதுக்குள்ளே இருக்கிற விதையை ரிமூவ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இதில் பஞ்சு மாதிரி இந்த மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கிறத எடுத்துட்டு பாருங்கள், இந்த தோல் இந்த மாதிரி இருக்கிறத நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அதுக்குள்ளே இருக்கிற இந்த மாதிரி ஒரு லேயரை நம்ம எடுத்துடணுங்க. இல்லைன்னா கசப்படிக்கும், ரொம்ப கசப்படிக்கும். நம்ம எல்லாத்தையும் இதுமாரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இதுதான் வேலி பருத்திக்காய். நம்ம இப்படி ஓப்பன் பண்ணோம்னா இந்த மாதிரி பஞ்சு மாதிரி ஒரு இது வரும். நம்ம இதை அப்படியே எடுத்துடலாங்க. இந்த பஞ்சு மாதிரி எடுத்துகிட்டு ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரி ஒன்று இருக்குங்க, அதையும் இப்படி ரிமூவ் பண்ணி நம்ம எடுத்துடலாம். நான் எல்லா காயமும் நான் ரிமூவ் பண்ணிவிட்டு காமிக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி பஞ்சாக இருக்கிறதும் அது கொட்டி இருக்கிற இந்த பிளாஸ்டிக் மாதிரி ஒரு தோலும் எடுத்தாச்சுங்க. பாருங்கள், எல்லா காயும் இது சுடுதண்ணியில் நல்லா 3 தடவை அலசிட்டு பொடி பொடியாக அரிஞ்சு நம்ம சமைக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. இப்படி தாங்க சுத்தம் செய்யணும். நீங்களும் இதே மாதிரி சுத்தம் பண்ணி சமைங்க. சுத்தம் செய்த பருத்திக்காயை இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடித்து பாருங்க, அலாசி இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி ஒரு சொம்பு தண்ணி வச்சுருக்கேன், கொதிச்சிட்ருக்குதுங்க. அது கூட இதை சேர்த்து வேக வச்சிடலாங்க. உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சிடலாம். மஞ்சள் தூள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணியை வடித்து எடுத்துடலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, வெங்காயம், சின்ன கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சாம்பார் தூள், நம்ம வேக வச்ச வேலி பத்திக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. கலந்து விடுங்க. தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்து வதக்கி இப்போ நம்ம வேலிப்பருத்திக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.
சுத்தம் செய்த பருத்திக்காயை இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடித்து பாருங்க, அலசி இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி ஒரு சொம்பு தண்ணி வச்சுட்டே கொதிச்சுட்டு இருக்குங்க. அது கூட இதை சேர்த்து வேக வச்சிடலாங்க. உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சிடலாம். மஞ்சள் தூள் தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இந்த பேஜில் நம்ம தண்ணியை வடிச்சு எடுத்துடலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டுங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சாம்பார் தூள், நம்ம வேக வச்ச வேலி பத்திக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. கலந்து தேங்காய் தூள் கொஞ்சம் சேர்த்து வதக்கிக்கலாம்.
இப்போ நம்ம வேலி பத்திக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.